நிறைய பேருக்கு இன்னுமே கார்த்திகை மாதத்தை பற்றி தெரியாமலே இருக்குது. கார்த்திகை மாதம் கரிநாள், அதனால் எந்த ஒரு சுபகாரியமும் பண்ணக்கூடாது அப்படின்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. சொல்லப்போனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது கார்த்திகை மாதம் ரொம்பவே சிறந்த மாதம். இந்த மாதத்தில் தான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகனுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திரமும், திருவண்ணாமலை திருக்கார்த்திகை சிவபெருமான் தீப வழிபாடு, விஷ்ணுவுக்கு உகந்த சோமவார விரதம், இது எல்லாமே இந்த கார்த்திகை மாதத்துல தான் இருக்குது. அப்பேற்பட்ட சிறந்த மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இன்னும் ஒரு சில பேருக்கு கார்த்திகை மாதத்துல சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னு சந்தேகமும் இருக்கும். கார்த்திகை மாதத்துல தாராளமாக சுபகாரியங்கள் செய்யலாம். கார்த்திகை மாதத்தை கல்யாண மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த மாதத்துல திருமணங்கள் போன்ற சுபகாரியங்கள் தாராளமாக செய்யலாம். புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது போக தான தர்மங்கள் செய்யறதுக்குமே இந்த கார்த்திகை மாதம் ரொம்பவே உகந்த மாதம்.